நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் electrical naecy in Tamil YouTube channel. நான் உங்கள் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்தோம், ஓகேங்களா. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு ரூமில் ட்ரிப் ஆகுதுன்னு சொன்னாங்க. அது மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. பக்கத்து ரூம்லாம் லைட் போயிருந்து அதெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டு இருந்தோம், ஓகேங்களா. அதே நேரத்தில்னா எப்போவுமே நம்ம இந்த ஹோட்டல் நம்ம தான் பார்க்குறோன்றதால பாண்டியில் எப்போவுமே அந்த ஜஸ்ட் ஜென்ரேட்டர் கிட்ட டீசல் லெவல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிட்டு போவோம், ஓகேங்களா. ஓரளவுக்காச்சும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு டீசல் ஓட்டுற அளவுக்கு டீசல் இருக்கான்னு பார்த்துட்டு போவோம், ஓகேங்களா. அது மாதிரி வந்து பார்க்குறீங்க பாருங்கள், யாரோ ஆஃப் பண்ணியிருக்காங்க டிஜே, ஓகேங்களா. ஸ்டாப்பில் கொடுத்து ஆஃப்லேயே போட்டிருக்காங்க, ஓகேங்களா. இப்போ பவர் கட் ஆகிடுச்சுன்னா ஜென்ரேட்டர் ஆட்டோவில் இல்லைன்றதால வந்து எதனா ஸ்டார்ட் பண்ணால் தான் ஜென்ரேட்டர் ஸ்டார்ட் ஆகும். இது கீழே பார்த்தீங்கன்னா 125 kVA ஜென்ரேட்டர், ஓகேங்களா. இது கிர்லோஸ்கர் கம்பெனி கோயில் கிரீன்னு சொல்லிட்டு மாடல், ஓகேங்களா. கிர்லோஸ்கர் கோயில் கிரீன்னு, ஓகேங்களா. 125 kVA, ஓகேங்களா. இப்போ என்னென்னா இங்கே பாருங்கள், இன்ஜின் ஆஃப் ரெடின்னு வருது பாருங்கள். மேனுவல் மோடில் வச்சிருக்காங்க. பவர் கட் ஆகிடுச்சுன்னா ஏஎம்எஃப் பேனில் போடுறதுக்கான புண்ணியமே இல்லாமல் போயிடும், ஓகேங்களா. அதனால் என்னென்னா நம்ம வந்து இப்போ வந்து ஜென்ரேட்டரோட கண்ட்ரோல் பேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களா, ஜென்செட்டோட கண்ட்ரோல் யூனிட் வந்து பிஎல்சி கண்ட்ரோல் யூனிட், ஓகேங்களா. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜென்ரேட்டர் வந்து நம்ம ஆட்டோவில் போட்டுவிட்டு போகணும், ஓகேங்களா. கேனபி லேம்பை நம்ம ஆஃபில் வச்சு சாரி ஆனில் வச்சிருக்கோம் பாருங்க, ஓகேங்களா. கண்ட்ரோலரும் ஆனில் தான் இருக்குது, ஓகேங்களா. நம்ம வந்து கண்ட்ரோலை ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஆட்டோ மோடில் போட்டு போகணும், ஓகேங்களா. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோ மோடில் போடாமல் வச்சிருக்காங்க. பவர் கட் ஆயிடுச்சுன்னா ஜென்ரேட்டர் வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆகாது, ஓகேங்களா. திருப்பி யாரா வந்து ஸ்டார்ட் பண்ணால் இங்கே எலக்ட்ரிஷன் அவைலபிளாக எப்பவுமே இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா. இவங்களுக்கும் தனியாக எலக்ட்ரிஷன் வச்சில்ல, ஓகேங்களா. நம்ம ஆளுங்க அனுப்பி தான் ரெடி பண்ணுவோம், ஓகேங்களா. இல்லை சில நானே வந்து ஃபால்ட்டு பார்ப்பேன், அன்டைமில் கால் பண்ணுவாங்க, அதான் இவங்க இருக்கிற பிரச்சனை. அதேமாதிரி இன்னொரு நாள் ஜென்ரேட்டர் நோ லோட்லேயே ஓடுதுன்றாங்க, வந்து பார்க்குறேன் எம்சிசிபி ட்ரிப் ஆயிருக்கு. அதையும் ஒரு நாள் நம்ம செக் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டு போனோம், ஓகேங்களா. அதேமாரி வந்து என்னென்னா இங்கே அப்பப்போ எர்த் ஃபால்ட்டு சிக்னல் வருதுன்னு சொல்லிட்டு எர்த் ஃபால்ட்டுலோட செட்டிங்ஸை கூட ஒரு நாள் மாற்றிட்டோம், ஓகேங்களா, எம்சிசிபிக்கு. அதனால் இப்போ என்ன பண்ணோம்னா ஜஸ்ட் வந்து ஜென்ரேட்டரோட கண்ட்ரோல் பேனல் மட்டும் நம்ம ஆட்டோவில் போட்டுறோம், ஓகேங்களா. இப்போ பாருங்கள், ஆட்டோவில் போட்டோம், ஆட்டோ மோடு, ஓகேங்களா, மாறிடுச்சு. வேறு எதுவுமே பண்ணல. நான் ஜென்ரேட்டரோட ஸ்டேட்டஸ் மட்டும் பார்க்குறேன், அலாரம் எதுவும் கிடையாது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 895 ஹவர்ஸ் 43 மினிட் 42 மினிட் வந்து ஜென்ரேட்டர் ஓடிக்குது, ஓகேங்களா. 339 வாட்டி ஸ்டார்ட் ஆகிது, 9 வாட்டி ட்ரிப் ஆகிது, ஓகேங்களா. ஜென்ரேட்டர் ஓடலாம், ஆர்பிஎம் கிடையாது. ஜென்ரேட்டரில் டீசல் பார்த்தீங்கன்னா 1 ஹவர் 1 மணி நேரம் 27 நிமிஷத்துக்கு ஜென்ரேட்டரில் வந்து டீசல் இருக்குங்க, ஓகேங்களா. 51 லிட்டருக்கு இது 17%, ஓகேங்களா. இதெல்லாம் கம்மியாக வச்சிருக்காங்க. நம்ம ஆர்ஓவிலாம் மெயின்டெனன்ஸ் பார்க்குற இடத்தெல்லாம் ரொம்ப, அதாவது ஜென்ரேட்டரோட டீசல் டேங்கே நான் ஃபுல்லாக தான் வச்சிருப்பேன் எப்பவுமே, ஓகேங்களா. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறோம், சொல்கிற முடியல, அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க, ஓகேங்களா. இவ்வளோ டீசல்லாம் லோவாக நம்ம வைக்கவே மாட்டோம் டீசல் டேங்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரன்னிங் இருந்தால் இன்ஜின் லூப் ஆயில் ப்ரெஷர் தெரியும், ஓகேங்களா. இன்ஜின் டெம்பரேச்சர் ரன்னிங்கில் இருந்தால் தான் எவ்வளோ இருக்குன்னு தெரியும், ஓகேங்களா. பேட்டரி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 13.1 ஒரு வோல்ட். இப்போ நம்ம ஜென்ரேட்டர் சர்வீஸ்லேருந்து வர வச்சு இது வந்து ஏஎம்சியில் இருக்குன்றதால கிர்லோஸ்கர்லேருந்தே வந்து பார்த்து பேட்டரியை மாற்றுனாங்க, ஓகேங்களா. ஒரு 63 ஏஹெச் பேட்டரி வந்து மாற்றிட்டு போனாங்க. இப்போ இது வரைக்கும் எவ்வளோ ஜென்ரேட்டர் பவர் சப்ளை பண்ணியிருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 15,823 கிலோவாட் ஹவர் வந்து லோடு ஓடி இருக்குது, ஓகேங்களா. கிட்டத்தட்ட 15,000 யூனிட் ஓடி இருக்குது, 16,000 யூனிட் கிட்ட ஓடி இருக்குது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா கிலோவோல்ட் ஆம்பியர் அவர், அதெல்லாம் மோஸ்ட் வந்து கம்பெனிஸ் நம்ம பார்ப்போம். அது கீழே வந்து கிலோவோல்ட் ஆம்பியர் அவர் அதாவது வந்து ரியாக்டிவ் பவர், இது reactive power, apparent power, true power ஓகேங்களா. இதை மூணுத்தையுமே ஜெனரேட்டரோட இன்ஜின் கண்ட்ரோல் பேனலில் நம்ம பார்த்துக்க முடியும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர் வந்து இப்போ அவுட்புட் லோடு எதுவும் கிடையாது ஓகேங்களா. அதனால நான் அதையும் மென்ஷன் பண்ணாது. பவர் ஃபேக்டரியும் ஜெனரேட்டர் வந்து ரன்னிங் காட்டாது. எவ்வளோ லோடு இருக்குது ஒரு ஃபேஸ்ன்றதும் காட்டாது. KVR, kilo volt ampere, apparent power, true power, reactive power இது எதுவுமே காட்டாது ஓகேங்களா. வோல்டேஜும் காட்டாது ஓகேங்களா. கடைசியாக என்னன்னா நம்ம ஏஎம்எஃப் பேனல் வந்து எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது. இப்போ வந்து இபி கான்டாக்டர் க்ளோஸ் ஆகுது, அதாவது கிரிட்டோட கான்டாக்டர் க்ளோஸ் ஆகி லோடுக்கு பவர் சப்ளை போகுது. இன்கேஸ் பவர் கட் ஆயிடுச்சு கிரிட்டோட கான்டாக்டர் ஓப்பன் ஆகிடும், டிஜியோட கான்டாக்டர் க்ளோஸ் ஆகிடும், லோடுக்கு வந்து டிஜி மூலியமாக பவர் சப்ளை போகும் ஓகேங்களா. அதுதாங்க இதில் கருத்து, வேறு எதுவும் கிடையாது ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து இன்ஜினை பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடில் போட்டிருக்கோம்னா ஒரு வாட்டி செக் பண்ணுறோம். பவர் கட் ஆகுது அன் டைமில் ஒரு 10 நிமிஷம் பவர் கட் கெஸ்ட்டு வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஹோட்டலில் அவங்க வந்து 5000 ரூபா 10,000 ரூபா கொடுத்து ரூம் எடுப்பாங்க. பவர்லாம் இருப்பாங்களா, திட்டுவாங்க ஓகேங்களா, கேவலமாக திட்டுவாங்க. இப்போ நான் வர ஒரு டெக்னீஷியனுக்கு அது அசிங்கம் ஓகேங்களா. ஜஸ்ட் நான் வந்து ஒரு வாட்டி பார்க்கறது தப்பு கிடையாதுல்ல. பார்த்துட்டு ஆட்டோ மோடில் இருக்குது, எம்சிசிபி ட்ரிப் ஆகலை, இன்ஜின் எல்லாமே ஒழுங்காக இருக்குன்னு கண்ட்ரோல் பேனலில் செக் பண்ணுறது தாங்க ஒரு ஜென்ரல் செக்அப் இன்ஜினுக்கு ஓகேங்களா. அதே மாதிரி கேனபி லேம்ப் முத கொண்டு ஆன் ஆகுதான்னு பார்த்துக்கணுங்க ஓகேங்களா. இல்லை அடுத்த வாட்டி இன்ஜின் சர்வீஸ் யாருனா வராங்களோ நம்ம பண்ணால் கூட நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கணும், வேறு எதுவும் கிடையாதுங்க ஓகேங்களா. இதில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். இதை நீங்களும் ஒரு சில இடம் மெயின்டெனன்ஸ் பண்ணீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி யூபிஎஸ் அதேமாதிரி செக் பண்ணணும், டிஜி செக் பண்ணணும், ட்ரான்ஸ்ஃபார்மர் செக் பண்ணணும் ஓகேங்களா. அந்த மாதிரி சின்ன சின்ன செக்கப்லாம் பண்ணிக்கணும் ஓகேங்களா. நன்றி நண்பர்களே. இதில் எதனா குறை இருந்தா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன்.